வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். சாம் பிட்ரோடோ இருக்கார் பார்த்தீங்களா, ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஆலோசகராக இருந்தவர், ராகுல் காந்தி அவர்களுடைய ஆலோசகராகவும் இருந்தவர் சாம் பிட்ரோடோ. காங்கிரசுடைய அயலக அணி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய தலைவராக இருந்தவர். ஏன் இருந்தவர் அப்படின்னு பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றேன் அப்படின்னா, நேற்று அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அடியை, அந்த அளவுக்கு ஒரு சிக்ஸரை வந்து பாஜக சைட்ல இருந்து அடிச்சிருக்காங்க அவர் பேசின ஒரு வார்த்தைக்காக. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மனுஷன் சாம் பிட்ரோடோ போட்டு கதற விட்டுருக்காருங்க. யார? பாஜகவியா? பாஜகவை இல்லைங்க, காங்கிரஸை கதற விட்டுருக்காரு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். முன்னாடி வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் குறித்து அவர் பேசினது, இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் குறித்து பேசினது காங்கிரஸுக்கு பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்துனுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஈஸ்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சைனீஸ் மாதிரி இருக்காங்க, வெஸ்டில் பார்த்தீங்கன்னா அரபு மாதிரி இருக்காங்க, நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்காங்க, சவுத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா மாதிரி இருக்காங்க, ஆப்பிரிக்கன்ஸ் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார்ல. இதுதான் நேற்று ஒரு பெரிய ஒரு புயலை வந்து கிளப்பியிருக்கு. மோடி அவர்கள் அடுத்து தெலுங்கானால பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்டாலின் அவர்களை வந்து குறிப்பிட்டு தென்னிந்தியர்களை ஆப்பிரிக்கன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு, சாம் பிட்ரோடோ வந்து பேசுறாரு. அதனால நீங்க வந்து காங்கிரஸ் உடனான கூட்டணியை முறித்து கொள்ள தயாரா அப்படின்னு அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்த பாஜகவினரும் அவங்களுடைய புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணி அவங்க வந்து ஒரு பதிவை வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலை பத்தி, அண்ணாமலை போட்ட பதிவை பத்தி நான் சொல்றேன் கேளுங்க. அவருடைய புகைப்படத்தை போட்டு dear Sam Pitroda, I am a dark skinned Bharatiya அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு இப்போ வந்து லைக்ஸ் வந்து எகிரிக்கு இருக்கு. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரம் பேர் அண்ணாமலை போட்ட பதிவுக்கு வந்து லைக் பண்ணியிருக்காங்க. ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பேர் அவர் போட்ட பதிவை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் dear Sam Pitroda, I am a dark skinned Bharatiya அப்படின்னு போட்டிருக்காருல்ல, அதில் எதுக்காக இந்த பாரதியா அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு? I am a dark skinned Indian அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காமல, ஏன் பாரதியான்னு போட்டிருக்காரு அப்படின்னா அங்கேதான் பஞ்சாயத்து வந்து இருக்கு. அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்கப்படுது, இது மாதிரி சாம் பிட்ரோடோ வந்து இப்படி சொல்லிட்டாரு, சவுத் இந்தியன்ஸை பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது அவரு சொல்றாருங்க பதில் என்ன தெரியுமா சொல்றாரு? அவரு சொல்றதுனால எந்த ஒரு கோபமும் இல்லை, இந்த நிறத்தை பார்த்து கருப்பாக இருக்கிறத பார்த்து ஆப்பிரிக்கன்ஸ் அப்படின்னு சொல்றதுனாலலாம் எந்த ஒரு ஆங்கிரியும் எனக்கெல்லாம் வந்து இல்லை. ஆனால் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்ம நம்ம நாடு வந்து இந்தியா அப்படிங்கிறது சமீபத்தில் வந்த பேர் தான், நம்ம நாட்டுக்கு இட்ட பேர் தான் இந்தியா. அதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான வருடங்களாக பாரத நாடு அப்படிங்கிற பேரில் நம்ம இந்தியா வந்து இருக்குது. பாரதம், பாரத கண்டம் அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ நாங்கள் இப்போ சில நாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டில இருந்து நிறைய பேர் இன்னொரு இடத்துக்கு போய், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் ஒரு கண்ட்ரியை வந்து உருவாக்குவாங்க. அது மாதிரி பல நாடுகள் வந்து தோன்றியிருக்கு. ஆனால் நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லைங்க. நம்ம நாடு எவ்வளவு வருடங்களாக இருக்கு அப்படிங்கிற கணக்கே இல்லை. தொன்று தொட்டு இருந்த காலங்கள்ல இருந்து நம்ம நாடு வந்து இருக்குது. அதனால தான் பாரதியா அப்படிங்கிற வார்த்தையை வந்து அண்ணாமலை பயன்படுத்தியிருக்காரு. நாங்கள் ஆதி காலத்திலிருந்து எங்களுடைய நாடு இருக்கு, அந்த நாட்டை சேர்ந்தவர் நான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் பாரதியா அப்படிங்கிற வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஓகே, நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக மோடி அவர்களுடைய கவர்மெண்ட்ல வெளிநாடுகளில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா, இப்போ யுனைடெட் நேஷன் ஐநா சபையில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா பாரத் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்தியா வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. இந்தியாவை பாரத நாடு அப்படின்னு சொல்லிட்டு தான் குறிப்பிடுறாங்க. இதுவே நம்ம இந்தியாக்குள்ள ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அப்போ இந்தியா பாரத் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வந்து சொல்லிக்கிறாங்க. எதுக்காக வெளிநாடுகளில் பாரத் அப்படிங்கிறத வந்து ஸ்பெசிஃபிக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, எங்கள் நாடு எவ்வளவோ வருடங்களுக்கு முன்னாடியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு, எங்களுடைய கலாச்சாரம் தொன்று தொட்டு இருக்கக்கூடிய கலாச்சாரம் அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக தான், உணர்த்துறதுக்காக தான் பாரத் அப்படிங்கிற வார்த்தையை இந்தியா வந்து பயன்படுத்திக்கிருக்கு. அதனால தான் Annamalai I am a dark skinned பாரதியான்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கும் இந்த சாம் பிட்ரோடோ சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம் பிட்ரோடோ என்ன சொல்லியிருந்தாரு? ஈஸ்ட்ல இருக்கிறவங்க சைனீஸ் மாதிரி இருக்காங்க, வெஸ்ட்ல இருக்கிறவங்க அரபு மாதிரி இருக்காங்க, நார்த்து ஒயிட்டா இருக்காங்க, சவுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிரிக்கன் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு பார்த்தீங்களா? சாம் பிட்ரோடாவுடைய இந்த பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, இதை இப்படியும் பொருள் கொள்ளலாம். இந்தியா பாரதியா அப்படிங்கிற அதை வந்து அவங்க ஏத்துக்காத மாதிரி வந்து தெரியுது. பல்வேறு நாடுகள்ல இருந்து பல்வேறு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து இங்கே வந்து இந்தியா அப்படிங்கிற நாடு உருவான மாதிரி வந்து சாம் பிட்ரோடாவுடைய பேச்சு வந்து இருக்குது. அது கிடையாது, தொன்று தொட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்திய மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ஓகே, இப்போ இது வந்து காங்கிரஸே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சாம் பிட்ரோடாவுடைய பேச்சு வந்து அன்அக்செப்டபிள் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க, ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் விட்டா இப்படி வந்து பேசி பேசி ஆல்ரெடியே நானூறு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் இவர் பேசிக்கிட்டே இருந்தாரு அப்படின்னா அது நானூற்றி ஐம்பதா கூட வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு இந்த கான்ட்ராக்டை வாங்கியிருக்கேன்டா, ஒரு லட்ச ரூபா கான்ட்ராக்டரா, அதை மண்ணள்ளி போட்டுறாதீங்கடா அப்படின்னு வடிவேல் சொல்லுவார்ல, அது மாதிரி வரக்கூடிய கொஞ்ச நஞ்ச தொகுதிகளும் இந்த சாம் பிட்ரோடாவுடைய பேச்சினால போயிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பயங்கர அப்செட்டு. அதனால சாம் பிட்ரோடா பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய தலைவர் பொறுப்பை வந்து நான் வந்து ராஜினாமா பண்றேன், அயலக அணியுடைய தலைவர் பொறுப்பை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் யாரு, மல்லிகார்ஜுனா கார்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். சாம் பிட்ரோடாவுடைய பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, இதற்கு ஒட்டுமொத்த பாஜகவினரும் கடுமையான எதிர்ப்பு. மத்திய அமைச்சர்களிலிருந்து ஆரம்பித்து சாதாரண தொண்டர் வரைக்கும் புகைப்படத்தை எடுத்து போட்டு I am a dark skinned Bharatiya, I am a brown skinned Bharatiya அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸை சேர்ந்தவர்கள் இந்த வடிவேல் படத்தில் வந்து ஒரு காமெடி வரும் தெரியுமா, காக்கா இத்தினூண்டு ஆய் பெஞ்சதுக்கு டீக்கடையை தீக்கடையாக்கி ஊரை போர்க்களமாக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வரும்ல, அது மாதிரி தான் காங்கிரஸ் காங்கிரஸை சேர்ந்தவர்களுடைய ரியாக்ஷனை நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க.
சாய் தீபக் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அருமையாக ஒரு விஷயத்தை வந்து பேசின ஒரு வீடியோவை பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் அந்த ஆங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில் உட்காந்த விவாத நிகழ்ச்சியில் வந்திருக்க மூணு பேருமே சவுத் இண்டியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ஒரு சின்ன திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சாய் தீபக்கு அழகாக ஒரு விஷயம் சொல்கிறாரு. I am Indian from south, not South Indian அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நான் வந்து தென்னிந்தியன் வந்து கிடையாது, சவுத் இண்டியன் கிடையாது, நான் இந்தியன், தெற்கிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்தியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாரு சாய் தீபக்கு. சின்ன ஒரு கரெக்ஷன் அப்படின்னாலும் பெரிய வகையில் வந்து பொருள் வந்து மாறுபடுது. நல்லா இருந்துச்சு சாய் தீபக்குடைய அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ சாம் பிட்ரோடவுடைய ராஜினாமா குறித்து, அண்ணாமலையுடைய புகைப்படம் வந்து புகைப்படத்துக்கு லைக்ஸ் வந்து எகிர்றது குறித்து, இந்த இஷ்யூ குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.